சாதாரண மாணவனை சாதனையாளனாக மாற்ற பெரிதும் உதவுவது எது? குடும்பச் சூழலா, பள்ளி சூழலா, சமூகம் நம்மை சுற்றி இருக்கிற சமூக சூழலா, அல்லது அவர்களது தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியா? இது எது இருந்தால் ஒரு சாதாரண மாணவன் சாதனையாளனாக மாற முடியும்?
ஐயா, என் பேர் ஆ மதன்குமார்.
கொஞ்சம் ஆடாமல் பேசுறியா?
சரி சரி.
இன்னும் நானும் அப்படியே ஆடணும் போல இருக்கு.
அவர் டான்ஸ் கற்றுக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கும் டான்ஸ் ஆடணும்.
ஐயா என் பேர்.
இதெல்லாம் இந்த வயசுல வரக்கூடாத ஆசையா?
இந்த வயசுக்கு மேலே அவர் டான்ஸ் ஆடுறதில்ல, அந்த வயசுனால அதுவே ஆடுது.
அதே
இவங்க காலை ஸ்டெப்பெல்லாம் திருப்பி வயசான உடனே நாங்கள் ஸ்டெப்பு வைக்கல, ஆட்டோமேட்டிக்காக நடையே அப்படி ஆயிடுது. வாய்யா சௌக்கியமா அப்படின்னு வந்து வேற ஒன்றும் இல்லை.
ஒரு விளைநிலத்தை உதாரணமாக எடுத்துக்கோங்க. ஸோ பேரண்ட்ஸ் எப்படி விதை விதைச்சி தண்ணி ஊற்றினாலும், டீச்சர்ஸ் எத்தனை வாட்டி தான் டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டினாலும், இந்த சமுதாயம் அவங்களுக்கு ஒரு வேலியாக நின்று அவங்களுக்கு அங்கீகாரம் தான் கொடுத்தாலும், அந்த விதை வந்து தானாக முளைச்சி ஒரு பெரிய ஆளாகி சாதனையாளனாகி, அதாவது மரமாக வளர்ந்து மற்றவங்களுக்கும் உதவணும்னு நினச்சா மட்டும்தான் அதால் வளர முடியும்.
நல்ல உதாரணம். கோழி குஞ்சு எப்படி வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த கோழி குஞ்சு அதுக்குள்ளேயே இருந்து தன்னுடைய அந்த சின்ன மூக்கால் உடச்சி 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 தானாகவே பிரசவமாகிறது. அதே போல தான் விதையும். அது அதுவாக முயற்சி செஞ்சு அந்த பூமிக்கு மேலே ஒரு முளை விடும்போது அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுறோம், வேலி போடுறோம் எல்லாம். ஆக ஒரு மாணவன்கிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கை வெளியே வந்தால் தான் பெற்றோரோ சமுதாயமோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற. Very good.
சங்க காலத்தில் ஒரு பாட்டு இருந்தது, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இப்போ எந்த குழந்தையும் பிச்சை எடுக்க வேண்டாம்.
இதை ஒட்டி ஒரு நண்பர் எழுதியிருந்தார், அன்னைக்கு பிச்சை எடுத்து படித்தோம், வித்தியாசம் என்ன, இன்றைக்கி படிச்சுட்டு பிச்சை எடுக்கிறோம், அந்த அளவுக்கு இன்றைக்கி சமுதாயம் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க, ஸ்கூலில் நல்லா சொல்லித்தராங்க, படித்து முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு அவனுக்குடைய எதிர்காலத்தை வலுவானதாக ஆக்கி தரணும்ல. அந்த எதிர்காலத்தை வலுவானதாக ஆக்குவதற்கு இந்த சமுதாயம் என்ன செய்திருக்கிறது?
அரசாங்கம் அனைவருக்கும் ஒரு சர்டன் ஏஜ் முடிய இலவச கல்வி வழங்குகிறது. அந்த குழந்தைகள் சாதனை படைக்கும் பொழுது மேல் படிப்புக்கும் உதவுகிறது. அரசாங்கம் மட்டும் கிடையாது, நிறைய தனியார் நிறுவனங்களும்.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. ஏன் சார் கை தட்டுறாங்க? அம்மான்ற ஒரு வார்த்தை கேட்டதும் இத்தனை பேர் கை தட்டுறாங்கன்னு.
அம்மானு இல்லை, பாடுறது சிஜி ராஜி, அழகா வேற பாடுற.
ஒரு பெரிய LIC building எடுத்துக்கோங்க சார். ஃபவுண்டேஷன் நல்லா இல்லைன்னு பில்டிங் நல்லா இருக்குமா சார்?
அப்படி போடு.
அந்த பில்டிங் மேலே இருக்கிறது அந்த சாதனையை புரியணும்னா கீழே இருக்கிற ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணும். அந்த ஃபவுண்டேஷன் தான் குடும்பம்னு பேச வந்திருக்கேன் சார். நல்ல குடும்பத்துல இருந்து ஒரு பையன் வந்தான்னு வச்சுக்கோங்க சார், அவன் கண்டிப்பாக நல்ல குடும்பம் சார். அது நீங்கள் நெகட்டிவ் சைட் பேசுவீங்க, நீங்கள் நெகட்டிவ் சைட் பேசுவீங்க, அதனால சொல்லிடுறேன்.
அண்டர்லைன் முடிவே பண்ணிட்டீங்களா நீங்கள்? எப்பவுமே ஒரு மைனஸ் கோடு போட்டோன்னு வச்சுங்க, ப்ளஸ் ஆக்குறது ரொம்ப ஈஸி.
நீங்களே சொல்லிட்டீங்க பார், ஒரு மைனஸ் கோட் போட்டிங்கன்னா அது ப்ளஸ் ஆக்குறது ரொம்ப ஈஸி. அதனால குடும்பத்தில் நெகட்டிவ் இருந்தாலும் அது ப்ளஸ் ஆக்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் ப்ளஸ் இருக்கிற குடும்பத்தில் ஒரு பையன் வந்தான்னு வச்சுக்கோங்க சார், கண்டிப்பாக அவன் ப்ளஸ் மேலே ப்ளஸ் புழிஞ்சு கண்டிப்பாக பெரிய நிலைக்கு போயிடுவான்னு சொல்ல வந்திருக்கேன் சார்.
என்ன ராம், அவளே நல்லா பேசுகிறா, நீங்கள் வேறு பாயிண்ட் எடுத்து கொடுத்து விட்றீங்க பாருங்க.
ப்ளஸ். ஆமாம்
சாரே ஜஹாசே அச்சான்னு ஒரு பாட்டு இருக்குது சார், தெரியுமா சார்?
ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் லைட்டாக மாற்றி பாடினா எப்படி இருக்கும்னு நான் பாடுறேன் சார்.
ஆ பாடுமா.
சாரே ஜனோ சே அச்சா மாதா பிதா ஹமாரா ஹமாரா சாரே ஜனோ சே அச்சா. அம்மா அப்பா நம்ம கூட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க சார், கண்டிப்பாக சாதனை நம்மளை தேடி வரும் சார். நம்ம தன்னம்பிக்கையால் தேடி போனோம்னு அவசியம் இல்லை சார். நம்ம வீட்டுக்கு கதவு அதுவாக தனியாக வந்து தட்டும் சார்.
இந்த பாட்டை எங்கே தெரியுமா போட்டிருக்கான்? இந்த காரை ரிவர்ஸ் எடுப்பான் தெரியுமா? இந்த காரை ரிவர்ஸ் எடுக்கிறது, ஸ்கூட்டரை ரிவர்ஸ் எடுக்கும்போது இந்த காரை அந்த டியூன் ஒன்று போடுவாங்க, அதில் கொண்டு போய் இந்த பாட்டை போட்டிருக்கான்.
ஆமாம் சார்.
நம்ம இந்தியா பின்னோக்கி போகணுன்றதுக்காக இந்த பாட்டை போடுறது. பாரத் அது இல்லை
சமுதாயம் சீரழிஞ்சு போச்சு சார். நல்ல குடும்பங்கள் தேவை சார்.
எதுவும் பேசாத சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்களா? சாரே ஜஹான் சே அச்சா ரொம்ப அற்புதமான பாட்டு.
பாட்டு.
நம்ம ராகேஷ் சர்மா ஹைதராபாத்லேருந்து முத முதல்ல விண்வெளியில் பிறந்த ஒரு இந்தியர். அவர் மேலே பறந்துட்டு இருக்கும்போது இந்த டெக்னாலஜி, சேட்டலைட் டெக்னாலஜி நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு. இந்திரா காந்தி அம்மையார் டிவியில் உட்காந்து சேட்டலைட் மூலமாக அவங்ககிட்ட பேசுகிறாங்க. சர்மாஜி, மேலேருந்து பார்க்குறீங்களே, நம்ம இந்தியா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு இந்த அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அவர் அங்கேருந்து பதில் சொல்கிறாரு, சாரே சஹாசி அச்சா ஹிந்துஸ்தான் அமாரா. அங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு இந்துஸ்தான் தான் ரொம்ப அழகாக தெரியுதுன்னு சொன்னார். அவருக்கு எவ்வளோ ஒரு தேசப்பற்று.
மாணவ பருவம்ன்றது கத்துக்கிற பருவம். அந்த பருவத்துல ஏதாவது ஒரு இடத்துல போய் கத்துக்கணும், அது பள்ளி தான். ஒரு இடத்துல எங்க சாதி மத பேதம்லாம் இல்லையோ அவனை நம்ம மகான்னு சொல்லுவோம். ஸ்கூல்ல வந்து சாதி மத பேதமே கிடையாது, எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கும். இப்ப வந்து நம்ம +2 முடிச்சுட்டு போயிட்டோம்னா ஆசிரியர்கள் கிட்ட வேலை பார்த்துட்டு வந்து 4000 ரூபாய் கொடுக்குறோமா, இந்தாங்க நீங்க எனக்கு +2 எடுத்தீங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, மாசம் மாசம் 4000 ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறோமா? கிடையாது. அவங்களுக்கும் தெரியும் நம்ம காசு வாங்க போறது இல்ல. இருந்தாலும் காலையில 7 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நம்மளுக்காக உழைக்கிறாங்க. ஏங்க அதுதாங்க ஆசிரியரோட தொண்டு, அவங்களுக்கு தெரியுது. எத்தனை ஏழை மாணவர்களுக்கு பள்ளி எவ்வளவு ஊக்கத்தை தந்துட்டு இருக்கு. எங்க ஸ்கூல்ல 10th +2ல நிறைய மார்க் வாங்கின 2 அக்காக்கு வந்து எங்க கரஸ்பாண்டன்டே மெடிக்கல் காலேஜ் அவங்க மெரிட்ல வாங்கினாலும் அவங்களுக்கு ஃபீஸ் வந்து எங்க கரஸ்பாண்டன்ட் தான் கட்டுறாரு.
ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஜெயிச்சு நம்ம வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணும்னாலே நம்மளுக்கு தேவைப்படுறது கல்வி தான். அதை வந்து நம்மளுக்கு பள்ளி கொடுக்குது. பள்ளி இல்லாம சாதனை என்னைக்குமே இல்லைங்க.
எனக்கு வந்து கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும்போதே திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி போன புகுந்த வீட்டில் எனக்கு படிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. போன இடம் வந்து ரொம்ப ஒரு கிராமப்புறம், அங்கே படிக்கிறதுக்கு வசதி இல்லை. அப்போ எனக்கு வந்து இந்த சமுதாயம் எப்படி கை கொடுத்தது என்றால் தொலைதூர கல்வி திட்டம்.
ம்
அந்த திட்டத்தின் வாயிலாக தான் நான் இன்றைக்கி படித்து எம்ஏ முடித்து, எம்ஃபில் முடித்து, பிஎட் முடித்து, அடுத்து பிஹெச்டி பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய கணவர் டிப்ளமோ மட்டும்தான் படித்தார். படிச்சுட்டு வேலைக்கு போனார். பகுதி நேர படிப்பு பார்ட் டைம் பிஇ பண்ணாங்க.
ம்
அது எங்களுக்கு வந்து ஒரு சாதனை தான். ரெண்டு பேருமே படித்தோம். படித்து இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தொலைதூர கல்வி திட்டம்னு அந்த சமுதாயம் கொடுத்தது அது வாய்ப்பு.
வாய்ப்பு. வெரி குட்.
அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். அந்த
அரசாங்கம் கூட இந்த பெண் குழந்தைகள்லாம் படிக்க விடாமல் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்கன்றதுக்காக இன்றைக்கி 8வது வரைக்கும் படித்தா ஒரு தொகை, உனக்கு வந்து வருங்கால படித்தா ஒரு தொகை
தொகை, 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தவர்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு தொகை, இதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க.
ஆமாம், இதெல்லாம் வீட்டில் செய்ய வேண்டியது அந்த சமுதாயம் செய்கிறது.
சமுதாயம் செஞ்சு
சமுதாயம் செய்கிறது.
சமுதாயம் செய்யுது.
நிறைய நண்பர்கள் வந்து ஃபேமிலி ஃபேமிலின்னு பேசினாங்க. அப்போ ஃபேமிலி இல்லாதவங்களால சக்சீட் ஆக முடியாதா? டெஃபினட்டாக முடியுமே. அவங்க வந்து இன்னொருத்தங்களையே நம்பி இருக்கணும். அவங்களுக்குள்ளேயே இருக்குங்க தன்னம்பிக்கை. ஏப்ரஹாம் லிங்கன் கண்டினியூஸாக தோல்வியை தான் கண்டுட்டு இருந்தார். அவர் தோல்வி கண்டப்போ அவர் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவர் ஃபேமிலி இல்லை. ஏன்னா சின்ன வயசுல அப்பாவை இழந்துட்டாரு, அம்மா ஒரு 16 வயசுல, மனைவியை 26 வயசுல இழந்துட்டாரு. அவர் கீழே விழுந்தப்போல்லாம் எந்திரிச்சப்போ அவரே தான் வந்தார். அறிஞர் அண்ணா தெருவிளக்குல உட்காந்து படிச்சாரு, தமிழகத்துல ஆண்டாரு. இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு லிவிங் லெஜெண்டா வாழ்ந்துட்டு போயிருக்காரு அவர். அது அந்த காலம் நீங்க சொன்னீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேட் ரேங்க் வாங்கின மாணவன் வந்து பரோட்டா கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பரோட்டா கடையில வேலை செஞ்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து அவன் சாதிச்சான். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டேட் ரேங்க் வாங்கின மாணவி வந்து அவங்க அம்மாவுக்காக பூ கட்டி வித்து முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து படிச்சா. இவங்க எல்லார்கிட்டயும் வந்து குடும்ப சூழல் இல்லை, ஆனா அவங்க கிட்ட எல்லாமே ஒரு காமன் ஃபேக்டர் இருந்தது, அதுதான் தன்னம்பிக்கைங்க.
ம் ஆ
எப்படி பார்த்தாலும் சமுதாயம் வந்து வாய்ப்புகள் கொடுக்குமே தவிர வாய்ப்புகளை எடுத்து உபயோகப்படுத்துறவன் தான் சாதனையாளர் ஆவான். சாதனையாளருடைய லைஃப் ஹிஸ்டரியில பார்த்தோம்னா டெஃபினட்டா முயற்சிங்கிறது வந்து அவனுடைய நம்பர் 1 ஃபேக்டரா இருக்கும். ஒரு சாதனையாளர்னா யாரு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் எதிராளி அவன் மேல தூக்கி எறிகிற கற்களை எல்லாம் கொண்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை போட்டு அதுக்கு மேல போய் நிக்கிறான் பாருங்க, அவன் தாங்க சாதனையாளர். அங்க நிக்கிறதுக்கு தான் இருக்கு அவன்கிட்ட அந்த தன்னம்பிக்கை.
ம்
ஒவ்வொரு கல்லை எறிகிறப்போ அந்த கல்லை வந்து ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்கா நினைக்காம ஸ்டெப்பிங் ஸ்டோனா நினைச்சு மேல ஏறி வரான். அங்க இருக்கு அவன்கிட்ட இந்த தன்னம்பிக்கை, அவன் செய்யறான் அந்த முயற்சி.
ம்
வாழ்க்கைங்கிற கடல்ல இன்ப அலைகள் வந்து நாம் போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். துன்ப அலைகள், கஷ்ட அலைகள் வந்து அந்த கப்பல் என்ன கவுக்காம இருக்கிறதுக்காக அந்த கப்பலை ஓட்ட ஒரு மாலுமி வேணும்ல, அதுதான் சார் அப்பா அம்மா.
இழுத்து விட்டுரும்.
அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம யாருமே முன்னேற முடியாது. தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு பேசுறாங்களே சார், தன்னம்பிக்கைனா ஒரு குழந்தைக்கு பிறந்தோடனே அதுக்கு அர்த்தம் தெரியுமா? இன்னைக்கு 6 மாச குழந்தை நீச்சல்ல சாதனை பண்ணிருக்குன்னா அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்த அதால முடியும்னு சொல்லியிருக்காங்க சார். 6 வயசு பொண்ணு சிவஸ்ரீ 169 நிமிஷத்துல 23.4 கிலோமீட்டர் ஓடியே கடந்திருக்கா. அவ என்ன தெரியுமா சார் சொல்றா, எனக்கு ஒவ்வொரு தடவை தன்னம்பிக்கை குறையும் போதும் எங்க அப்பா எனக்கு ஊக்கம் கொடுத்ததுனால தான் நான் இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கேன்னு அவ சொல்லியிருக்கா சார்.
அப்பா என்ன கொடுத்தாரு?
ஊக்கம் கொடுத்தாரு.
ஊக்கம், தன்னம்பிக்கை எல்லாம் அப்பா தான் கொடுத்தாரு இல்லையா?
உங்களுக்கு குறைஞ்சாலும் அதை வீட்டுல இருக்கிறவங்க ஈடு செய்யறாங்க ஐயா.
அப்பா அவங்க அப்பா கொடுத்தது கூட தன்னம்பிக்கை தான்.
இங்க டாபிக் என்னன்னா, சாதாரண மாணவனை சாதனையாளனாக்குவது எதுன்ட்டு. சும்மா இருக்கிறவனை பத்திரமா பாதுகாக்கிறது எதுன்னு இல்லை. சும்மா வீடு தான் பாதுகாக்குது, வீடு தான் பாதுகாக்குதுன்றீங்க. தன்னம்பிக்கை இல்லாம எப்படிங்க அவங்களால வாழ முடியும்?
உன் நம்பிக்கை குறைஞ்சாலும் அவங்க உனக்கு நம்பிக்கை கொடுத்ததுனால தான் தன்னம்பிக்கை. இப்ப நீ பேசுறது தன்னம்பிக்கை இல்லப்பா, தலைக்கணம்.
எனக்குள்ள இருந்து வர்றது பேர் தான் தன்னம்பிக்கை. மத்தவங்க கொடுத்து வந்தத அது வெறும் நம்பிக்கை தான்.
அவங்க கொடுத்துட்டு அதை கொடுத்துட்டு
எனக்குள்ள இருந்து வருது பாத்தீங்களா, அதான் தன்னம்பிக்கை. அது என்கிட்ட எப்பவும் இருக்கும்.
வீடுதான் பாசம் பொழிகிற பூமி. நீங்க சுதந்திரமா இருக்கிற ஒரே இடம் உங்க வீடு மட்டும்தான். நீங்க வீட்டுல சுதந்திரமா இருக்கிற மாதிரி உங்களால ஸ்கூல்ல இருக்க முடியாது சார்.
Very good.
உங்க டீச்சர்கிட்ட போயிட்டு உங்க அம்மா அப்பாட்ட நீங்க எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசி பாருங்க, பொறுத்துக்கிறாங்களான்னு பாப்போம்.
ஏன் சுதந்திரம் இல்லை? குடும்பத்தில் பாசம், பள்ளியில் பாசம் இருக்குது. கிளாஸ் ரூமில் போனால் வாடா மச்சான் எப்படிடா இருக்கேன்னு எவ்வளோ பாசமாக கேட்குறான்.
ஆஹா, போடு.
ஆ,
கஷ்டம் வந்தா உங்களை பார்த்து பாருங்க. உடம்பு சரியில்லைன்னா ஃப்ரெண்டு வீட்டுல போய் தங்கி பாருங்க.
எப்படின்னா ஃப்ரெண்டை பார்த்து என்ன உடம்பு சரியில்லைன்னு.
அந்த உடம்பு சரியில்லாத உடம்பு கூட ஃப்ரெண்டை பார்த்த உடனே குணமாயிரும்.
ஆ,
வீட்டுல உங்க அப்பா அம்மா உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா பேசுறது இல்லையா? ஃப்ரெண்ட்லியா அவங்க கூட பழகிறது இல்லையா?
தம்பி, நண்பன் எதுக்குப்பா குடும்பத்துல ஒரு ஆளா பார்க்க சொல்றாங்க?
தம்பியா தம்பி.
நல்ல நண்பன் குடும்பத்தில் ஒருவன்.
அதான் நானும் சொல்கிறேன், நல்ல நண்பன் குடும்பத்தில் ஒருவன். வாடா மச்சான் என்ன கூப்பிட்றான்ல, குடும்பத்தில் அவனும் ஒருவன் தானே, நல்ல
அவனை
உனக்கு தான்
நண்பன் தானே.
இப்போ விஞ்ஞானி காந்திமதி மூக்காண்டி வந்து பெரிய லெவல்ல இப்ப அவார்டு வாங்கியிருக்காங்க. சிறந்த பெண் விஞ்ஞானி அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னால படிக்க முடியாதுன்னு இந்த சமூகம் என்ன கேலி செஞ்சுது. இத்தனை வயசுக்கு மேல நீ படிச்சு என்ன கிழிக்க போறேன்னு என்ன கேலி செஞ்சுது. அப்பெல்லாம் என் கணவர் சொன்னார், நீ படிமா, யார் என்ன சொன்னா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த கணவர் என்கரேஜ் பண்ணி படிக்க வச்சதுனால தான் அவங்க இன்னைக்கு பெரிய விஞ்ஞானியா இருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸ் மேதை ராமானுஜத்தை எடுத்துக்கோங்க. அவங்க அம்மாக்கு சின்ன வயசுல இருந்தே வானவியல்லையும் கணிதத்திலையும் ரொம்ப பெரிய ஆர்வம். அவங்க அம்மா பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால தான் அவருக்கு இயல்பிலேயே அந்த ஆர்வம் அவருக்குள்ள இருந்தது. அந்த ஆர்வம் அவரோட திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்தது. அதனால அவர் பெரிய மேத்தமெட்டிஷியன் ஆனாரு.
ம்
குடும்பம் வந்து ஒரு பள்ளி மாதிரி சார்.
ம்
உங்க அப்பா அம்மா கிட்டேருந்து கண்டிப்பான அன்புனா என்னன்னு கத்துக்கிறீங்க.
ம்
தாத்தா பாட்டி கிட்டேருந்து உண்மையான பாசம், பாசம் அது கண்டிப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னா என்னன்னு கத்துக்கிறீங்க. தம்பி தங்கச்சி கிட்ட இருந்து சண்டை போட்டு சமாதானம் ஆறுது எப்படின்னு கத்துக்கிறீங்க சார். குடும்பத்திலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லி தராங்களே.
ம்
இன்னைக்கு எத்தனை குடும்பத்தை தாத்தா பாட்டி இருக்காங்க?
எங்க வீட்டுல எங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
நான் பிறந்துட்டேன்னு எங்கள் மாமாலாம் வந்து எங்கள் தாத்தா கிட்ட போய் சொன்னாங்க. அப்போ எங்கள் தாத்தா என்ன தெரியுமா சார் பண்ணாரு? போய் குளிச்சிட்டாரு சார். பொம்பளை பிள்ளை பிறந்து தொலைந்துச்சு. ஒரு தாத்தா பாட்டி பாசம் வந்து சுத்தமாக எனக்கு கிடைக்கல சார்.
99% குடும்பத்துல அந்த மாதிரி நடக்கிறது இல்ல.
என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன். தாத்தா பாட்டி பாசம் கிடைக்கல.
நானும் தான் பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தா பாட்டி என்னை வெறுக்கலையே. எனக்கு தாயார் கிடையாது. நான் பிறந்த 3 வருடத்தில் என் தாயார் போய் காலமாகி விட்டார்கள். எனக்கு தம்பி. எங்கள் அப்பா 2ஆம் தடவை கல்யாணம் பண்ணார். நான் ரவுடிப்பேன். அப்போ சும்மானாலும் ஏதாவது சாப்பிட தரலைன்னா உடனே பாத்திரத்தை உடைப்பேன், எல்லாரும் பண்ணுவேன். எங்கள் அப்பா ஸ்கூல் டீச்சராக இருந்தார். வந்த உடனே சொல்லிடுவாங்க. எங்கள் அப்பா கூப்பிடுவார், அடி அடின்னு அடிச்சு விடுவார். அப்பா அங்கே வந்து தடுக்கிறது யாருன்னா என் பாட்டி தான். போகிறேன்டா, ஏன் அடிக்கிற, மாட்டை அடிக்கிற மாதிரி தாயில்லா பிள்ளைய. ஆக ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக எந்த பேதமும் கிடையாது.
எங்க தாத்தா கிட்ட இருந்து பண்புனா பாசம்னா என்னன்னு கத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி.
என்ன தப்பு பண்ணாலும் திட்டி திருத்த முடியாது, அன்பால தான் திருத்த முடியும். எங்க தாத்தா அங்க உட்கார்ந்துருக்காரு சார்.
ம்
எங்க தாத்தா எனக்கு எவ்வளவோ சொல்லி கொடுத்துருக்காரு சார். எங்க அம்மா என்ன திட்டும் போது கூட எங்க தாத்தா தான் சார் எனக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காரு. உன்னால முடியும்டாக்கா. நான் எங்க அம்மா திட்டினா கூட அடுத்த 5-6 நிமிஷம் வந்து என்னை சமாதானப்படுத்துவாங்க சார்.
நீ கரெக்டுமா. எனக்கு குழந்தை பிறந்து அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி அவளை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கும் பொழுது என் மனது துடித்தது. இப்போ குழந்தை பிறந்தாச்சு, பேரனா பேத்தியா, I want to see immediately. இந்த ஆர்வமெல்லாம் எனக்கு குழந்தை பிறக்கும் போது இல்லை, என் பெண்ணுக்கு பிறக்கும் பொழுது இருந்தது. ஏனென்றால் அங்கே தாத்தாவாகிறேன். அப்போ அந்த தாத்தாவுக்கும் பேத்தி பேரனுக்கும் உள்ள பாசம். அப்போ என் பொண்ணு சொல்கிறா, ஏப்பா நான் பிறந்த போது கூட வந்து நீ என்னை தூக்கலை, அம்மா சொல்லியிருக்கா, என் குழந்தைய தூக்குறேன்னா. அதாம்மா வம்சம், அதுதான் தாத்தா பாட்டி பேரன் பேத்தி மேலே உள்ள பாசம்.
அம்சம்.
எத்தனை டிவி வந்தாலும் சரி, எத்தனை சீரியல் வந்தாலும் சரி, இந்த பந்த பாசத்தை குடும்பத்திலிருந்து யாராலும் பிரிக்க முடியாது.